ஓம் சாந்தி. இன்று நாம் தாதி பிரகாஷ்மணிஜியினுடைய அமிர்த வாக்கியம் கேட்போம். நிர்பயமாக பயமற்றவர்களாக நாம் ஆக வேண்டும் என்றால் வேறுபாடற்ற ஒற்றுமையான உண்மையான பாவனையோடு இருக்க வேண்டும். நம் அனைவருக்குமே பாபா கூறியிருக்கின்றார், பாபாவுடைய நினைவு தான் நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உதவியாகும். மற்றவர்களுக்கு நாம் பாபாவுடைய சக்தியை கொடுக்க வேண்டும் என்றால் முதலில் நாம் பாபாவிடமிருந்து அந்த சக்தியினுடைய அனுபவத்தை செய்ய வேண்டும். பாபாவுடைய சக்தியை நாம் அடைய வேண்டும் என்றால் அதற்கு முதல் படி அஷரீரி ஆகுவதற்கான பயிற்சி செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு நாம் அஷரீரியினுடைய பயிற்சி செய்கின்றோமோ அப்போ பாபாவிடமிருந்து நமக்கு கரண்ட் கிடைக்கும். ஆத்மா மீது இருக்கக்கூடிய துரு நீங்க வேண்டும். ஆத்மால இருக்கக்கூடிய துரு நீங்க வேண்டும் என்றால் அந்த அளவுக்கு நினைவானது சக்திசாலியா இருக்கும். எப்படி பாருங்க, காந்தத்தினுடைய தன்மை இரும்பை ஈர்க்கும். ஆனா அந்த இரும்புல துரு இருக்குன்னா அந்த காந்தத்தினுடைய ஈர்ப்பு தன்மையில அது ஈர்க்கப்படாது. அதுபோல நினைவுங்கிறது என்னவென்றால் நம்முடைய துரு அனைத்தையும் நீக்குவதற்கான ஒரு சாதனமாகும். நிறைய பேர் நிறைய துருவோடு போய் உட்கார்ந்து நான் நினைவு செய்கிறேன் அப்படின்னு உட்கார்றாங்க. உட்கார்ந்து யோகா வரல, ஏதாவது காரணம் சொல்லிட்டு நினைவிலிருந்து தப்பிச்சிடுறாங்க. அப்போ நினைவினுடைய சக்தியும் அவங்களுக்கு கிடைக்கிறது இல்ல, நினைவினுடைய அனுபவமும் அவங்களுக்கு கிடைக்கிறது இல்ல. அதனால மனசும் சரியாகிறது இல்ல, சரீரமும் சரியாகிறது இல்ல. அப்போ இங்கே நாம என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா, நமக்குள்ளேயே நாம ஸ்வயம் தன்னை தான் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கு நாம சுயத்தினுடைய சிந்தனை அதிகமாக செய்யணும். சுயத்திற்காக தன்னுடைய நேரத்தை நாம உபயோகப்படுத்தணும். அதாவது நல்ல சிந்தனை, தூய்மையான சிந்தனை, சுய முன்னேற்றத்திற்கான உயர்வான சிந்தனைகளை நம்முடைய மனசுல கொண்டு வரும்.
ஏனென்றால் நம்முடைய புருஷார்த்தம், நம்முடைய முயற்சியானது எந்த அளவுக்கு உயர்ந்ததாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு தான் நாம மற்றவர்களுக்கு பாபாவுடைய அறிமுகத்தை கொடுப்பதிலும் அனுபவத்தை ஏற்படுத்துவதிலும் வெற்றியடைவோம். அதனால் நாம் சுயத்தினுடைய சிந்தனை, பாபாவுடைய சிந்தனையில் நம்முடைய நேரத்தை நாம செலவழிக்கணும். பாபா கிட்ட நான் பாபா நினைவு செய்துட்டு தான் இருக்கிறேன், நினைவு செய்துட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்றதுல ஒன்றும் லாபம் இல்லை. நாம நடைமுறையில பாபாவுக்கு செய்து காட்டணும். பாபா கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பாயிண்ட்ஸ், முரளியினுடைய ஒவ்வொரு பாயிண்ட்ஸையும் நாம நம்முடைய மனசுக்குள்ள ரிப்பீட் பண்ணணும். ரிப்பீட் மட்டும் பண்ணக்கூடாது, அதனுடைய ஸ்வரூபம் ஆகுவதற்கு கொஞ்சம் நேரம் எடுத்து நாம கட்டாயமா முயற்சி பண்ணணும். ஏனென்றால் நம்முடைய நேரம், நாம இருக்கக்கூடிய இடம், நம்ம யார் கூட இருக்கிறோமோ அங்க இருக்கிறோம், எல்லாமே நமக்கு சரியானதாக டிராமால கிடைச்சிருக்கு. நம்ம எல்லாருக்குமே நாடகத்தினுடைய ஞானம் பாபா அழகா கொடுத்துருக்குறாங்க. நம்ம எல்லாருமே ஒரு அழகான கதாபாத்திரத்தை நடிச்சிட்டு இருக்கிறோம். நம்ம இருக்கக்கூடிய இடமா இருக்கட்டும், நம்ம கூட இருக்கிறவங்களா இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களா இருக்கட்டும், நம்முடைய தொழிலா இருக்கட்டும், எல்லாமே நாடக அனுசாரமா எது கிடைக்கணுமோ அது நமக்கு கிடைச்சிருக்கு. நாடகத்தினுடைய ரகசியத்தை புரிஞ்சவங்களுக்கு மனக்குழப்பங்கிறது வராது. புத்தியினுடைய பேதைத்தன்மை, புத்தியும் அலையவும் அலையாது. அப்போ எந்த அளவுக்கு நம்ம ஞானத்தை புரிஞ்சுக்கிறோம், ஞானத்தினுடைய புரிதல் இருக்கோ அந்த அளவுக்கு நினைவினுடைய ஆழம் அதிகமா இருக்கும். ஏன்னா பாபா நமக்கு நினைவினுடைய சக்தி எதுக்கு கொடுத்துருக்காருன்னா நம்முடைய புத்தியை ரிஃபைன் பண்ணணும், புத்தியை நம்ம தூய்மையாக்கும். புத்தி எப்படி தூய்மையாகும்? நாம நல்ல ஞானத்தை சிந்தனை பண்ணணும், ஞானத்தை படிக்கணும், ஞானத்தை சிந்தனை பண்ணணும், ஞானம் கேட்கணும். பிறகு நம்ம சத்தோ குணங்கள், நற்குணங்களை நம்ம தாரணை செய்யணும். நம்ம ரொம்ப கவனம் கொடுக்கணும். நம்முடைய நடத்தைகள், நம்முடைய கேரக்டர்ஸ் எந்த அளவுக்கு இருக்கு, நல்ல விஷயங்களை நமக்குள்ள கிரகிச்சுக்கிறதுக்கான ஒரு தன்மையை நமக்குள்ள வளர்த்துருக்கோம். நம்முடைய மனசு எப்போதுமே நல்ல சிந்தனையை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா கர்மேந்திரியங்கள் வழியாகவும் அது நல்ல செயல்களை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ வெற்றியாளர்களா நம்ம ஆகிடலாம். நம்முடைய மனசை ஃபர்ஸ்ட் சரி பண்றதுக்கு நீங்க முதல்ல முடிவெடுங்க.
நான் மனதின் மூலம் பாபா கற்றுக் கொடுத்த சிந்தனைகளை நான் என் மனசுல கொண்டு வருவேன் அப்படி நீங்க உங்களுடைய மனசுல தீர்மானம் பண்ணுங்க. ரெண்டாவது, சரீரத்தின் மூலம் ஈஸ்வரிய சேவா செய்யுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ இந்த உடலின் மூலம் நம்ம ஈஸ்வரிய சேவை செய்யறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வெற்றியாளர்களா நம்ம ஆகிடுவோம். நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய பேச்சு, இவைகள் எல்லாத்தையுமே பாபா கற்றுக் கொடுத்த பாடத்தின் அனுசாரமா ஸ்ரீமத்துக்கு உட்பட்டு நம்ம அதை உபயோகப்படுத்தும் போது அவைகளையும் நம்ம வெற்றி உடையதா ஆக்கிடுறோம். அனைத்திற்கும் ஆதாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மனசுதான். நம்முடைய புத்தி நல்லதை யோசிக்குது. ஆனா புத்தி நல்லா யோசிக்கிறதுக்கு கூட மனசு நல்லா இருக்கணும். சன்ஸ்காரமும் அப்பதான் மாறும். புத்தியும் நல்லா ஆகணும், சன்ஸ்காரமும் நல்லா ஆகணும்னா அதுக்கு ஆதாரம் கூட மனசுதான். நம்ம அதீந்திரிய சுகத்தை அனுபவம் செய்ய வேண்டும் என்றால் நமக்குள் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி, சுயத்தை ராஜ்யம் செய்யக்கூடிய சக்தி நமக்கு வேணும். நிறைய பேர் கேட்குறாங்க, எங்களுக்கு சூக்ஷ்மமான பயம் இருக்கு, நாங்க எப்படி பயமற்றவங்களாகிறது அப்படின்னு கேட்குறாங்க. யாருமே வரும்போதே ரொம்ப பலசாலியா வரல. சரீர பலம் இருந்தா கூட உள்ளுக்குள்ள பயம் உடையவங்களா தான் இருக்கிறாங்க. நம்ம சுய சோதனை பண்ணா நம்ம பயமற்றவங்களா இருக்கோமா இல்ல பயப்படுறவங்களா இருக்கிறோமான்னு செக் பண்ணா பயம் உள்ள இருக்கு. இப்போ பயத்துக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா வேறுபாடு. நம்ம ரொம்ப வித்தியாசம் பார்க்குறோம், பார்ஷியாலிட்டி பார்க்குறோம். நம்முடைய உணர்வுகள்ல அவங்க இப்படி, இவங்க இப்படி, இவங்க வேற, அவங்க வேற, அப்படி நிறைய வேறுபாடுகளோட இருக்கிறோம். அந்த வேறுபாடு என்ன பண்ணுதுன்னா நம்ம பிறர் கூட நடந்துக்கும் போது விதங்கள் மாறுது. ஒருத்தர்கிட்ட ஒரு விதமா, இன்னொருத்தர்கிட்ட இன்னொரு விதமா நம்ம நடந்துக்க ஆரம்பிச்சுக்கிறோம். அப்ப பாருங்க, ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்ம ஒவ்வொரு விதமா நடக்கும்போது ஒரே மாதிரி இல்லைன்னு சொல்லும்போது நமக்குள்ள என்ன பண்ண ஆரம்பிக்குது? பயம் வர ஆரம்பிக்குது. ஒருவேளை இவங்க இதை மாத்தி சொல்லிட்டாங்கன்னா, இவங்க எனக்கு எதிர்ப்பு பண்ணிட்டாங்கன்னா அப்படி நம்ம என்ன பண்ண ஆரம்பிக்கிறோம்னா பயப்பட ஆரம்பிக்கிறோம். ஒருவேளை நம்முடைய மனசுல எல்லாமே சமம், எல்லாருமே ஒண்ணுதான், எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பழக ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம ஏன் பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்? சத்தியமான ஞானம் சொல்றதுக்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சத்தியத்தை சொல்வதற்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப நமக்குள்ளேயே என்ன ஆயிடும்னா ஒரு தைரியமான ஒரு உணர்வுங்கிறது வந்துடும். சிலருக்கு மரணத்தின் மீது பயம் இருக்கு, நமக்கு அப்புறம் என்ன ஆகும் ஏதாகும்னு. ஆனா பாபா நமக்கு காலன் மீது வெற்றி அடைவதற்கான ஞானத்தையும் புத்தியையும் கொடுத்துருக்க.
பாருங்க, ரொம்ப காலம் யாரு முயற்சி பண்றாங்க அவங்க காலனுடைய பயத்திலிருந்து ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லியிருக்கார் பாபா. இந்த சரீரத்தை விட்டு நம்ம போயிருவோம்னு தெரிஞ்சா கூட நமக்கு பயம் வராதே. ஏன்னா பாவங்கள் எல்லாமே பாபாவுடைய நினைவுல இருந்து அழிச்சிட்டு பாபா கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்டுட்டு நம்முடைய யோக பலத்தின் மூலம் எல்லாமே தூய்மையாகிட்டதுல நம்ம வீட்டுக்கு போக போறோம். அப்ப எல்லா சுமைகளையும் நம்ம இங்க இறக்கிட்டோம்ல, அப்போ மரணத்தினுடைய பயமும் நமக்கு கிடையாது. நாம அப்படிப்பட்ட சேவா பண்ணணும். எல்லார்கிட்ட இருந்தும் ஆசீர்வாதம் நம்ம அடையக்கூடிய அளவுக்கு ஆன்மீக சேவை செய்யணும். சுமைகளை நமக்குள்ள ஏத்திக்க கூடாது. சுமைகள் எப்படி வருதுன்னா, பிறர் கூட நம்முடைய குடுக்கல் வாங்கல், நம்முடைய மனதினுடைய விஷயங்களையோ பணத்தினுடைய குடுக்கல் வாங்கல் விஷயங்களையோ வச்சுக்கும் போது சுமை ஜாஸ்தி ஆயிடும். அதனால நீங்க சுய சோதனை பண்ணுங்க. எனக்கு ஒரு பாபா கிட்ட தான் என்னுடைய உள்ளத்தின் அன்பு இருக்கா? ஒரு பாபா கிட்ட தான் என்னுடைய உள்ளத்தின் விஷயங்களை நான் ஷேர் பண்றேனா? சுய சோதனை பண்ணுங்க. தனக்கு தானே ரொம்ப மகிழ்ச்சியா இருங்க. எனக்கு பாபா கிடைச்சிருக்கார், சத்தியமான பாபா கிடைச்சிருக்கார், அவர் என்னை அவருடைய கண் இமைகள்ல உட்கார வச்சு கூட்டிட்டு போவார் என்ற ஒரு மகிழ்ச்சியோட இருங்க. ஏன்னா பாபா என்ன சொல்றாங்க? ஹே ஆத்மாக்களே, நீங்கள் ராஜாக்கள். நீங்க தன்னுடைய கர்மேந்திரியங்கள்ட்ட கேளுங்க. கர்மேந்திரியங்கள்லாம் சரியா வேலை செய்றீங்களா, வேலையெல்லாம் கரெக்டா செய்துட்டு இருக்கிறீங்களான்னு அடிக்கடி கர்மேந்திரியங்கள்ட்ட கேளுங்க. நம்ம அதை கண்டுக்கவே இல்லைன்னா அது இஷ்டத்துக்குள்ள போக ஆரம்பிச்சிடும். சரியான பாதையில போறோமாங்கிறதையே நம்ம அடிக்கடி என்ன பண்ணணும், செக் பண்ணணும். அதனாலதான் பாபா நமக்கு சார்ட் எழுத சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பாபா நமக்கு இவ்வளோ விஷயங்கள் சொல்லி கொடுக்குறாருன்னா நாம நேரம் ஃபிக்ஸ் பண்ணி நாம நம்முடைய முயற்சியை செய்யணும். வீண் விஷயங்கள்ல நம்முடைய நேரத்தை நம்ம வீணாக்க கூடாது. நீங்க தன்னுடைய நினைவுகள்ல அடிக்கடி பார்க்கணும், வேஸ்ட் ஜாஸ்தி இருக்கா, பானையில ஓட்டை இருந்தா எப்படி எல்லாமே வழிஞ்சு போயிடுமோ அதே போல என்னுடைய புத்தியில வேஸ்ட் இருக்காங்கிறத நீங்க அடிக்கடி செக் பண்ணுங்க. ஏன்னா பாபா நமக்கு சொல்லி கொடுத்துருக்கார், நாடகத்தினுடைய ரகசியம் என்னன்னா நம்முடைய முகம் மற்றும் நடத்தைகளின் மூலம் நாம சேவா பண்ணணும். நம்முடைய கண்கள் பாபாவை வெளிப்படுத்தணும், நம்முடைய காது பாபாவுடைய ஞானத்தை கேட்கணும். இல்ல வேற விஷயங்களை கேட்கிறேன், தேவையில்லாத விஷயங்கள்ல என்னுடைய கவனம் போகுதுன்னா ஏதாவது இன்ஃபெக்ஷன் நமக்கு வந்துடும். எப்படி பாருங்க, சிலருக்கு வேஸ்ட் கேட்கறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு. யாராவது மற்றவங்களை பத்தி சொல்றாங்கன்னா ரொம்ப வேகமா அவங்க தன்னுடைய காது திறந்துட்டு எல்லா விஷயங்களையும் கேட்கறாங்க.
அப்போ கேட்கறதுக்கான சம்ஸ்காரம் இருக்கும்போது தானாவே அவங்களுடைய மனசுல மகிழ்ச்சி இருக்காது, சோம்பேறித்தனம் வந்துடும். யாராவது நிந்தனை பண்ணாங்கன்னா ஒரேடியா துக்கத்துல போயிடுவாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளேயே உள்ளுக்குள்ளேயே அவங்க தேவையில்லாத சிந்தனைகள் செய்யறதுனால அவங்களுக்கு தூக்கமும் வராது. தூக்கம் வரும்போது அவங்க என்ன ஆகும், தேவையில்லாத சிந்தனைகள் ஓட ஆரம்பிச்சிரும். அப்போ தூக்கத்துலேயும் அவங்க என்ன ஆயிடுவாங்கன்னா பாதிக்கப்பட்டுடுவாங்க. பாபா சொல்றாரு இல்லையா, விஷயங்கள் 100 தடவை உங்களை வந்து நிறைய நிந்தனை பண்ணா கூட நீங்க அவங்களுக்கு நன்மை செய்யுங்க, உங்களுடைய கணக்கு வழக்கு கிளியர் ஆகுதுன்னு நினைச்சுக்கோங்க. மற்றபடி நீங்க ஒருபோதும் உங்க மனசுல நினைக்க கூடாது, இவங்க இப்படி சொல்லிட்டாங்க இல்லையா, அப்ப கட்டாயமா இதுக்கு பதிலுக்கு பதில் நான் சொல்லணும், ஏதாவது சொல்லி கணக்கை தீர்த்துக்கணும்னு நினைச்சுக்காதீங்க. அப்படி நினைக்கிறது கூட தவறு. இப்போ அவங்க என்னை ஏதாவது நிந்தனை பண்ணாங்கன்னா நான் என்னுடைய கணக்கு வழக்கை கிளியர் பண்றேன், நான் பொறுமையா இருக்கணும், நான் சாந்தியா இருக்கணும்னு உங்களுடைய மனசுக்கு நீங்க சொல்லி கொடுங்க. எல்லாத்தையுமே தனக்குள்ள கரைச்சு கொள்ளக்கூடிய சக்தியை தாரணை பண்ணுங்க. மம்மா ரொம்ப கம்பீரமா இருந்தாங்கன்னு சொல்றோம். மம்மாவுடைய கம்பீரத்தாவினுடைய அர்த்தமே என்னன்னா எல்லாத்தையுமே அவங்க உள்ள கரைச்சுக்குவாங்க. எல்லாமே ஏத்துட்டு மனசுல வந்து ஃப்ரீயா எந்த ஒரு கவலையும் இல்லாம சிந்தனையும் இல்லாம லேசா இருப்பாங்க. எதிர்மறையான விஷயங்களை அவங்க ஒருபோதும் காதும் கொடுத்து கேட்க மாட்டாங்க, பார்க்கவும் மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க நேர்மறையான உணர்வுகளோட இருப்பாங்க. அப்ப பாபா இவ்வளோ விஷயங்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கார். ஏன்னா இந்த தேவையில்லாத விஷயங்கள், எதிர்மறையான விஷயங்கள் தான் நம்முடைய மனதை நோயாளியாக ஆக்கும். நம்முடைய சரீரத்துக்கு எப்படி மருந்து இருக்கோ அதே போல மனதிற்கும் மருந்து இருக்கு. ஆனா அந்த மருந்து யார் கொடுக்கணும்னா பாபா தான் கொடுப்பாரு. அதுக்கு வேற எந்த டாக்டரும் கிடையாது, எந்த டாக்டராலையும் செய்ய முடியாது. மனசை நல்லாக்கக்கூடிய, மனதை ஆரோக்கியம் ஆக்கக்கூடிய ஒரே ஒரு பெரிய டாக்டர், விசேஷ டாக்டர் யாருன்னா சிவபாபா. அப்போ பாபா தான் எல்லாமே சரி பண்ணக்கூடியவர். சரி பண்றதுக்காக தான் பாபா நமக்கு இந்த ஞானம் கொடுத்துருக்கிறார். ஞானத்தினுடைய சிந்தனையில ஆத்மாவை ரொம்ப மஜாவா போதையில வச்சுக்கணும். சிலர் என்ன ஆயிடுறாங்கன்னா குழப்பத்துல வந்துடுறாங்க. கேக்குறாங்க, தாதி ரொம்ப மனசு குழப்பமா இருக்கு, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, எப்ப செய்யறது, எப்ப ஆரம்பிக்கிறது, எப்ப முடிக்கிறதுன்னு ரொம்ப குழப்பமா இருக்கு அப்படி வந்து கேக்குறாங்க என்கிட்ட. நான் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, என்ன குழப்பமா இருந்தாலும் சரி பாபாவுக்கு முன்னாடி போய் உட்காருங்க. பாபாவுக்கு முன்னாடி போய் உட்கார்ந்த அடுத்த நிமிஷம் பாபா எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை எப்படி செய்யணும் எல்லாமே பாபா நமக்கு விளக்கமா என்ன பண்ணுவார்னா புரிய வச்சுடுவார். ஒருவேளை நமக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னா, சந்தேகம் இருந்துச்சுன்னா பாபா சொல்றதையும் நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா கேட்ச் பண்ண முடியாது.
பாபா நமக்கு சொல்லி கொடுக்கறதே என்னன்னா, சந்தேக புத்தியிலிருந்து விலகி நம்பிக்கை புத்தி உடையவங்களாக ஆகுங்க. எப்போ நீங்க நம்பிக்கை புத்தி உடையவங்களா ஆகுறீங்களோ அப்பதான் உங்களுக்கு பயங்கிறது போயிடும். சந்தேகம் இருந்துச்சுன்னா பயம் வரும். நம்ம கிட்ட ஞானம் இருக்கு, பாபா பரிவாரம் இருக்கு, எவ்வளோ சேவா இருக்கு, எவ்வளோ பிராப்தி பலன்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் விட்டுட்டு நாம வீணா தேவையில்லாம சந்தேகத்தினுடைய உணர்வோடு இருக்கும்போது ஏன், எதுக்கு, எப்படி என்ற கேள்விகளுக்கு பின்னாடி நம்ம ரொம்ப மனசை அலக்கழிச்சோம்னா நம்முடைய மனநிலையில பாதிக்கும். பாபா நமக்கு கற்றுக் கொடுக்கறது சம்பூர்ண நிலை நீங்க அடைவதற்கு உங்களுடைய வாழ்க்கையில குணங்களை கிரகித்து கொள்ளுங்கள். சாஸ்திரத்துல கூட சொல்லியிருக்காங்க இல்லையா, தத்தாத்திரேயர் இருக்காரு, அவரு தேல்லையும் நாகத்துலையும் நாய்க்குட்டிலையும் எல்லாத்துலயுமே நல்ல குணங்களை தான் எடுத்துக்கிட்டாருங்கிற கதை சொல்றாங்க இல்லையா. அப்போ அது போல நாம எல்லாருமே பிராமண ஆத்மாக்கள் நடக்கிறது எதுவோ அது எல்லாத்துல இருந்தும் நல்ல விஷயங்களை நாம எடுத்துக்கிறதுக்கான முயற்சி செய்யணும். பாபா ஞானம் கொடுத்தது சர்வ சக்திகளுடைய ஸ்டாக் வச்சுக்கிறதுக்காக தான் கொடுத்துருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஞானமே பாபா என்ன கொடுத்துருக்காரு? குழந்தைகளே, நீங்கள் மாஸ்டர் நாலேஜ்ஃபுல் ஆகுங்கள். அப்போ மாஸ்டர் நாலேஜ்ஃபுல் ஆகுங்கள்னா பாபா சர்வ சக்திவான். அப்போ அவருடைய சர்வ சக்திகளும் நம்ம கிட்ட இருக்குன்னு தானே அர்த்தம். எந்த சக்தி எந்த நேரம் தேவையோ அதை நம்ம உபயோகப்படுத்தணும். உபயோகப்படுத்தணும்னா நாம அந்த சக்தியை தாரணை பண்ணணும். ஒரு முறை பாபா கூட சொல்றாரு, எல்லா சக்திகளும் உங்கள்கிட்ட இருக்காங்கிறத நீங்க செக் பண்ணுங்க. என்னுடைய நினைவு சக்திசாலியா இருக்கா கேள்வி கேளுங்க. என்னுடைய நினைவுல சோம்பேறித்தனம் இருக்கா, இல்ல பலகீனம் இருக்கா, இல்ல சக்திசாலியா இருக்கா? ஏன்னா ஞானம் தான் பலம். நாலேஜ் is பவர்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. நாலேஜ் is பவர்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயம் யோக பலம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த ஞானத்தின் ஆதாரத்துல நம்ம யோகா செய்யறோம், யோகத்தின் ஆதாரத்துல சுய மாற்றத்தை செய்யறோம், சுய மாற்றத்தின் ஆதாரத்துல உலக மாற்றத்தை செய்யறோம். இதுலயும் பாபா நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்காருன்னா, யோக பலம்னு சொல்லும் போது தூய்மையினுடைய பலம் என்று கூட சொல்லியிருக்கார் பாபா.
தூய்மையினுடைய பலம் என்றால் எனக்கு ஒரே பலம், ஒரே நம்பிக்கை. நம்பிக்கை என்ற விஷயம் ரொம்ப பெரிய விஷயம். ஒரு முறை எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, திருட சங்கல்பா எடுத்துட்டேன், நான் கட்டாயம் செய்தே தீருவேன்னு. ஆனா அடுத்த முறை வரும்போது என்னுடைய மனசு கேள்வி கேட்குது, குழப்பம் அடையுதுன்னா நம்பிக்கையில பர்சன்டேஜ் இருக்குன்னு அர்த்தம். நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு மாயா ஒருபோதும் அவங்கள தோல்வி அடைய செய்ய முடியாது. ஏன்னா மாயா கூட யார் பாபா மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க, உறுதியான நம்பிக்கை வச்சிருக்காங்க, உறுதியான அன்பு வச்சிருக்காங்களோ அவங்கள மாயா கூட என்ன பண்ணாதுன்னா டச் பண்ணாது. ஏன்னா எதிரி கூட பார்ப்பாங்க, இவங்க ரொம்ப பலசாலியா இருக்கிறாங்க, இவங்க ரொம்ப நம்பிக்கையோட இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்க விலகி போயிடுவாங்க. சில குழந்தைங்க பாபா மேல அன்பு இருக்கு, ஸ்நேகம் இருக்கு, ஆனா அந்த ஸ்நேகத்துல சக்தி இல்லாம போயிடுது. அப்படி சக்தி இல்லாம போகும்போது என்ன ஆயிடுதுன்னா செகண்ட்ல பாபான்னு விழுகுறாங்க. விழுந்த அடுத்த செகண்ட் மாயா என்ன பண்ணிடுதுன்னா ஒரேடியா பிடிச்சிடுது. பாபா அன்பு கடல், நாம எல்லாம் அன்பினுடைய பொம்மைகள். பாபா நம்ம மேல பலியாகி இருக்கார். பாபா நம்ம மேல பலியா இருக்கார். நாம அவர்கிட்ட பலியாகணும்னா நம்ம கிட்ட தியாகத்தினுடைய சக்தி வேணும். நமக்குள்ள தியாகம் என்பது முழுமையா இருக்கணும். எப்படி பிரம்மா பாபா தியாகத்துக்கு முதல் எடுத்துக்காட்டா இருக்கிறார், அது போல நமக்குள்ள தேக அபிமானம், தேக சம்பந்தங்கள், சம்ஸ்காரங்கள், பெயர், புகழ், புத்தியினுடைய அபிமானம், பழக்க வழக்கங்கள், இவைகள் எல்லாத்தையும் நம்ம தியாகம் பண்ணணும். ஏன்னா மாஸ்டர் சர்வசக்திவான் நம்ம ஆகணும். மாஸ்டர் சர்வசக்திவான் என்றாலே அர்த்தம் என்னன்னா சுயத்தை மாற்றம் செய்யக்கூடியவர்கள். தேக அபிமானத்துக்கு வசமாகி துக்கப்படுறது, வருத்தப்படுறது, ஆத்மா ரொம்ப சோகத்துல இருக்கிறது, இதெல்லாம் தேக அபிமானத்தினால வருது. அப்போ எப்போ நம்ம துக்கப்படுறோமோ அப்போ நம்ம மாஸ்டர் சர்வசக்திவான்னு சொல்ல முடியாது. பாபா நமக்கு கொடுத்துருக்கிற இந்த விதை, நான் மாஸ்டர் சர்வசக்திவான் என்ற விதையை நம்ம போட்டோம்னா நிறைய பழங்கள், நல்ல நறுமணம் வீசக்கூடிய மலர்கள் போல நமக்கு அனுபவங்கள் கிடைக்கும். ஒருவேளை நான் ரொம்ப பலகீனமா இருக்கேன், எனக்குள்ள சக்தியே இல்லை, எனக்கு பாபா தான் சக்தி கொடுக்கணும், என்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படி நம்ம ரொம்ப பலகீனமா நினைக்கிறோம் அப்படின்னா பாபா கூட குழந்தைங்களை பார்க்கும்போது எல்லாமே நான் கொடுத்துட்டேன், ஆனா என் குழந்தை இப்படி துக்கத்துல இருக்கேன்னு பாபா ரொம்ப யோசிப்பாரு.
நமக்கு பாபா சொல்லி கொடுக்கிறது, குழந்தைகளே ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். கவலையினுடைய ஆதாரத்துல தன்னுடைய நேரத்தை செலவழிக்காதீங்க. அதிக நேரம் கவலைப்படும் போது நேரம் செலவழிக்கிறோம். அந்த நேரம் செலவழிக்கும் போது நம்ம ஆத்மா ரொம்ப துக்கத்தினுடைய ஃபீலிங்ல இருக்கு. நம்ம எல்லாரும் 8 புஜதாரிகள், 8 கரங்கள் காட்டப்பட்ட தேவிகள். நம்ம எல்லாரும் நம்ம பாபாவுக்கு சமமா அன்பானவங்களா, சகயோகம் செய்பவர்களா, சங்கமயுக பிராமணர்கள், மகான் குலத்தை சேர்ந்தவர்கள் நம்ம சிரேஷ்டமான செயல்கள் செய்யணும். ஏன்னா பாபா நமக்கு சுயத்தினுடைய நினைவு செய்ய சொல்லியிருக்கார், சக்தி ஸ்வரூபமா இருக்க சொல்லியிருக்கார். பாபாவுடைய நினைவு தான் இதுக்கு ஆதாரம். நம்ம பாபாவை நினைக்கிறோம், அந்த நினைவுல என்ன இருக்கணுங்கிறார் பாபா, சக்தி இருக்கணும்னு சொல்றாங்க. பாபா கடலா இருக்காருன்னா நாம எல்லாருமே மாஸ்டர் கடலா இருக்கணும். எந்த நேரம் தேவையோ அந்த சக்தியை உபயோகப்படுத்துறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட என்ன வேணும்? தைரியம் வேணும். என்கிட்ட இது இருக்கு, இந்த சக்தி இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை வேணும். அதுக்கு பாபா நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிற ஒரு அழகான வழிமுறை என்ன? டெய்லி காலையில் முரளி கேட்பது. காலையிலே அதிகாலையிலே நம்முடைய மனசுல புத்தியில பாபாவுடைய முரளி ஞானம் கேட்கும்போது அந்த நல்ல விஷயங்கள், நேர்மறையான விஷயங்கள் நம்முடைய மனதில் பதிவாகும் போது அது ஆழமா நமக்குள்ள என்ன பண்ணும்னா மாற்றத்தை ஏற்படுத்தும். காலையில முரளி கேட்கறதுனால நமக்குள்ள ஃபுல் டே அதனுடைய நஷா நமக்குள்ள இருந்துட்டே இருக்கும், அந்த போதை இருக்கும். நாம மகிழ்ச்சியா இருக்கும்போது, நாம அதீந்திரிய சுகத்தினுடைய அனுபவம் செய்யும் போது மற்றவங்களுக்கும் அதனுடைய அனுபவத்தை நம்ம கொடுக்க முடியும். நமக்குள்ள அந்த செய்ய வேண்டும் என்ற வைராகிய உணர்வு வேணும் நமக்கு. அப்பதான் நம்மளால நினைவினுடைய சக்தியை நம்மளால அனுபவம் செய்ய முடியும். யோகா பண்றோம், ஆனா அந்த நினைவுல நமக்கு ரியலைசேஷன் வேணும். அந்த ரியலைசேஷன் வேணும்னா ஞானம் ஆதாரம். ஞானங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால எந்த சூழ்நிலையிலும் ஞானத்தை கேட்பது, ஞானத்தை சிந்தனை செய்வது, இதிலிருந்து நாம ஒருபோதும் லீவ் எடுக்கக்கூடாது. ஒவ்வொரு சுவாசம், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல்கள்ல பாபாவுடைய நினைவை நாம வெளிப்படுத்த வேண்டும். கண் திறந்த உடனே பாபாவுடைய நினைவு தான் நான் செய்யணும் அப்படிங்கிற உறுதி நம்முடைய மனசுல வேணும். யோசிச்சு பாருங்க, நம்ம பாபா குழந்தை ஆகியிருக்கிறோம், ஆனா பாபா குழந்தை ஆவோம், பாபாவுடைய பாலனை அடைவோம், இதெல்லாம் நமக்கு தெரியுமா? கனவுல கூட நம்ம இதெல்லாம் நினைச்சு பார்த்ததில்ல.
ஆனா பாபா பாருங்க, நமக்கு எவ்வளவு அழகான ஞானம் கொடுத்து யோகா கொடுத்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். கர்ம பந்தனங்கள்ல இருந்து நமக்கு விடுதலையை செய்ய வச்சிருக்கிறார். பாபா மேல அன்பு கொண்டு வர்றதுனால எல்லாருடைய அன்பையும் அடைவதற்கான ஒரு பாக்கியத்தை பாபா கொடுத்திருக்கார். எல்லாரையும் நம்ம திருப்திப்படுத்துறதுக்கான ஒரு சக்தியை பாபா நமக்கு கொடுத்திருக்கார். இவ்வளோ சக்தி பாபா கொடுத்திருக்கார் அவர். அதனாலதான் நாம பாபாவை என்ன சொல்றோம்? தில்வாலா, உள்ளத்தை கொள்ளை கொண்டவர். அப்ப பாபா நம்முடைய உள்ளத்தை பார்த்து பாபா பலியாகிட்டார்னா நம்முடைய உள்ளம் எப்படி இருக்கணும்? சுப சிந்தனை செய்யக்கூடிய உள்ளமா இருக்கணும். நம்முடைய உள்ளத்துல வெறுப்பு பாவனை, வேறுபாடான பாவனை, பலகீனமான உணர்வுகள், இவைகள் எல்லாத்தையுமே நம்ம தியாகம் பண்ணிடணும். தியாகம் செய்யறோம். ஆனா இந்த சூக்ஷ்ம தியாகங்கள் செய்யும் போதுதான் பாபா கிட்ட இருந்து நமக்கு பிராப்திகளை அனுபவம் செய்ய முடியுது. அதனால நான் உங்க எல்லாருக்கும் என்ன சொல்றேன்னா, பாபாவுடைய நினைவு தான் நமக்கு பாதுகாப்பு. பாபாவுடைய நினைவு தான் நம்மளை பயமற்றவங்களாக்கும். அதனால் நம்முடைய மனதில் எல்லார் கூடயும் சந்தோஷமா, ஒற்றுமையான உணர்வோட, சகோதர உணர்வோட நாம ஒருத்தர் ஒருத்தரோடு இருக்க வேண்டும். எல்லாருக்காகவும் நல்லதை சிந்தனை பண்ணணும். நாம தனக்காகவும் சுப சிந்தனை செய்யணும். ஒரு பாபா, எனக்கு ஒரு பாபா, ரெண்டாவது வேற யாருமே கிடையாது. ஒரே பலம், ஒரே நம்பிக்கையில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அடிக்கடி சுய சோதனை செய்து சுயத்தினுடைய மாற்றத்தை நாம் செய்ய வேண்டும். ஓம் சாந்தி.